யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டவரத்தோடு இந்த கருப்பன் இன்று உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். அரிய வாய்ப்பினை உனக்களித்து நீ கேட்கும் வரத்தினை உடனே தந்து நீ நினைக்கின்ற காரியத்தை செய்து முடித்து உன் முகத்தில் மகிழ்ச்சியும் நிரந்தரமான சந்தோஷத்தையும் காண்பதற்கு இந்த கருப்பன் ஓடோடி வந்து இருக்கின்றேன். நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கும்போது எதற்காக உன் மனதில் எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? என் பிள்ளையே, ஒவ்வொரு சூழ்நிலையும் கடந்து வருவதுதானே வாழ்க்கை. அந்த சூழ்நிலையை எப்படி கையாள வேண்டும் என்பதை பொறுத்துதான் நம் வாழ்க்கை அமைந்து கொண்டிருக்கின்றது. நம் வாழ்க்கையில் எண்ணுகின்ற எண்ணம்தான் நம்மை வழிநடத்தி செல்கின்றது. அந்த எண்ணத்தை தெளிவாக்கவும் தூய்மையாக்கவும் வைத்திருந்தாலே போதும். நாம் யாருக்காகவும் எதற்காகவும் இங்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீயோ நிராகரித்தவரை பற்றி மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஐயோ, எதற்காக நிராகரித்தார்? நாம் அவருக்கு நல்லது தானே செய்தோம், நன்மை தானே செய்தோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தாய். அந்த நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்வதற்கு நீ சில குற்றங்களை செய்து விட்டாயோ என்று அவர் நினைத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நீ யார், எப்படிப்பட்டவர் என்ற உண்மையை புரிந்து கொள்ளும் காலகட்டமும் இங்கு வந்து கொண்டுதானே இருக்கின்றது. என் பிள்ளையே, உன்னை நிராகரித்தவரே இப்பொழுது தேடி வந்து உனக்கான உதவிகளை முன்னின்று செய்யத்தான் போகிறார். நீ யாருமில்லை யாருமில்லை என்று எண்ணிக்கொண்டிருந்த காலகட்டங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. உனக்காக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் பல்வேறு நிலைகள் எல்லாம் என்னவென்று எனக்கு புரியும். ஆனாலும் சற்றும் ஏன் நீ யோசிக்கின்றாய்? குழப்பமான நிலையை இருந்து கொண்டிருந்தால் இங்கு ஒன்றுமே நடக்காது. இந்த குழப்பத்தையும் தாண்டி உனக்கான வெற்றியின் பாதையை தருவதற்கு நான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நல்ல விஷயங்கள் உன் காதுகளுக்கு வந்தடையும் தருணத்தை நீ எட்டிவிட்ட போதிலும் எதற்காக மற்றதை எல்லாம் நினைத்து கொண்டு நீ வருத்தப்பட்டு கொண்டே கிடக்கின்றாய்? என் பிள்ளையே, சர்வ சாதாரணமாக எல்லோரையும் கடந்துவிட முடியவில்லையே. ஒவ்வொரு நாளையும் கடந்து வருவதற்குள் பல யுகங்கள் போல அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மனதிற்குள் தீராத கவலையோடும் தீராத சிக்கலோடும் இருந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த சிக்கலுக்கும் கவலைக்கும் இடையில் நடத்துகின்ற போராட்டம் எப்போதுதான் முடிவடையும் என்று தெரியவில்லையே என்று அனுதினமும் நீ போராட்டத்திற்கு நடுவினிலே சிக்கி தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். உன் சிக்கலை தான் நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடு என்று சொல்கிறேனே, அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையை நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். என் ஆகும் என்ற நிலையை தாண்டி என்ன ஆனாலும் இறுதியில் என் கருப்பன் காலடிக்குத்தானே அது சென்று கொண்டிருக்கின்றது.
அப்படி இருக்கும்போது நான் எதற்காக அதை நினைத்து மனம் கலங்க வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டுவிட்டாய் அல்லவா? அத்தோடு உன் வேலை முடிந்துவிட்டது. இனி உனக்கான விஷயத்தை நான் கையில் எடுத்துவிட்டு உனக்கான பணிகளில் இறங்குவது என் வேலையாகும். நீ நிம்மதியாக இருக்கும் தருணத்தை மட்டுமே நீ முன்னெடுத்து சென்று கொண்டிரு. என் தங்கமே, உன் சந்தேகத்திற்கு நான் ஒரு பொழுதும் இடம் கொடுக்க மாட்டேன். மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள், ஏது சொல்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. இந்த உலகத்தில் என்னை தூக்கி எறிந்து விட்டாரே என்று உன் பயணத்தை பற்றியும் நீ மனம் பதற்றம் அடையாதே. உன் மனம் பதற்றத்திற்கெல்லாம் இனி இங்கு வேலையே கிடையாது, இங்கு அவசியமே கிடையாது. எந்த ஒரு விஷயத்திலும் நான் உனக்காக உன் கூடவே நிலைத்து நின்று உனக்கான பணிகளை முடித்து தருவதுதானே என் பணியாக இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கை இப்படியாகுமோ அப்படியாகுமோ என்று பல பேர் இங்கு பல விதத்தில் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உன் கனவுகளை சிதைப்பதற்கு இங்கு வழிகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது, திட்டங்களையும் தீட்டிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளையை ஜெயிக்க வைப்பது இந்த கருப்பனாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? மற்றவர்கள் சாபம் உன்னை ஒன்றும் செய்து விடாது. அவர்கள் சாபம் இட்டு விட்டார்களே என்று நினைத்துதானே உன் மனதிற்குள் ஆயிரம் கவலைகளோடு இங்கு அடைந்து கொண்டிருக்கின்றாய். அந்த ஓர் ஆயிரம் கவலைகளை தாண்டி உன் வைராக்கியம் இங்கு பெரிதாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நிலைகளிலும் உனக்கான தருணத்தில் நான் உன் கூடவே இருந்து கொண்டு உன்னை ஏணிப்படிகளில் ஏற்றி வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். சதா நேரமும் நீ ஏதாவது நினைத்து கொண்டு உன் மனதை குழப்பமடைய செய்து கொண்டிருக்காதே. உன் குழப்பத்திற்கு நானே இங்கு விடை கொடுக்கத்தான் போகிறேன். சந்தேகத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய், கேள்விகளை என்னிடத்தில் நீ கொடுத்து விட்டாய். இனி உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரப்போகும் நிலையை எட்டத்தான் போகிறாய். என் பிள்ளைகளுக்கு வேண்டியதை கொடுப்பதற்காக இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது மற்றதை நினைத்தும் மற்றவர்களை நினைத்தும் நீ மனம் வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. நீ உன்னுடைய வேலைகளில் மட்டுமே இங்கு கவனத்தை செலுத்தி கொண்டிரு. யார் எப்படிப்பட்டவர் என்பதை உணர்த்தக்கூடிய காலம் கட்டம் உனக்கு வந்து சேரும். அப்பொழுதே நீ உன்னையும் அறிந்து கொள்வாய், உன்னை சுற்றி இருப்பவர்களையும் அறிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உனக்கான வேலை முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் நம்பாதே. உனக்கு நடக்கவே நடக்காது என்று எந்த காரியத்தை நினைத்து கொண்டாலும் நீ அங்கு அப்படி ஆகிவிடுமோ இப்படி ஆகிவிடுமோ என்று நினைத்து கொள்ளாதே. இங்கு யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது?
உனக்கான பாதையில் நான் தெளிவாக்கி கொண்டு இருக்கும்போது நினைத்ததையும் நினைத்ததை விட மிக சிறப்பான மாற்றத்தையும் தருவதற்கு உன்னப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயமும் இப்படித்தான் ஆக வேண்டும் என்று என்னிடம் நீ உத்தரவை சொல்லிவிட்டாயல்லவா? அதன் பிறகும் ஏன் நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் என் நிலை இல்லாமல் உன்னால் உயர முடியாது என்ற முழு நம்பிக்கை இருந்து கொண்டு இருக்கின்றது அல்லவா? அப்படி இருக்கும்போது இந்த கருப்பன் இந்த கருப்பன் சாமி உனக்காகவே உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றேன். நீ மட்டும் என் செல்ல பிள்ளை அல்ல, உன்னை சுற்றி உள்ளவர்களும் உனக்காகவே இருக்கின்றவர்களும் உனக்கானவர்களும் தான் என் செல்ல பிள்ளை, என் பிள்ளை. அதனால் நீ உன் குடும்பத்தை பற்றியெல்லாம் மனம் வருத்தி கொண்டு இருக்காதே. ஐயோ, என் குடும்பத்திற்கு ஆபத்து நேர்ந்து விடுமோ, எனக்காக யாரும் இல்லையே, உதவி செய்ய யாரும் இல்லையே என்று நீ யோசித்து கொள்ள வேண்டாம். இதோ உனக்கான உதவியை செய்வதற்குத்தான் உன்னப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேனே. இனியும் மனதில் வைத்து கொண்டு எதையெதையோ நினைத்து கொண்டு நீ எங்கேயுமே செல்ல வேண்டாம். இந்த அப்பனின் காலடியில் மொத்தமாக உன்னிடத்தில் ஒப்படைத்து விடு. மற்றதை பற்றி நீ மனமருந்தவே வேண்டாம். என் பிள்ளையே, எந்த ஒரு கஷ்டத்திலும் கண்கலங்க வைக்கப் போவதில்லை. உன் கண்ணீர் என் பாதத்தை வந்தடைந்து விட்டது. என் பிள்ளைகளை அழுவதை பார்த்து கொண்டு நான் அமைதி காத்து கொள்வேனோ என்று மட்டும் எண்ண வேண்டாம். உன் துரோகம் அங்கு மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் ஏது செய்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளையை வழிநடத்தி செல்வது, உன் தடைகள் அத்தனையும் அகற்றிவிட்டு உனக்கான பாதையை தெளிவாக்கி கொள்வது நானாகத்தான் இருக்கின்றேன். நீ நினைத்து பார்த்த முடியாத அளவிற்குத்தான் உனக்கு அதிசயத்தை நடத்துவேன். என் தங்கமே, ஒவ்வொரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீ என்னிடம் சொல்லிவிட்டு தானே இங்கு செய்து கொண்டு இருக்கின்றாய். இந்த கருப்பனிடம் சொல்லிக் கொண்டு தானே நீ செய்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக உன் மனதிற்குள் நீ எதையோ நினைக்கின்றாய்? இதுதான் வேண்டும் என்று என்னிடம் உன் கட்டளையை சொல்லிவிட்டாய். உன் அடம்பிடித்த விஷயத்தை நான் செய்து கொடுக்காமல் இருப்பேனா? இதோ உனக்கான மாற்றத்தை தெளிவாக்கி உனக்கான விஷயத்தை உன்னிடத்தில் நிரந்தரமாக ஒப்படைத்து நீ நினைத்த காரியத்தை நடத்தி தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது எந்த ஒரு நிகழ்வுகளும் இனி உன் மனதை காயப்படுத்தாது. உன் மனதை காயப்படுத்தும்படியான நிகழ்வுகளை நான் இனி நடத்தப் போவதே இல்லை. யார் எப்படிப்பட்டவர்கள் என்று உண்மை இப்போதாவது புரிந்து விட்டதா என் கண்ணின் மணியே? சோதனைகளையும் சோகங்களையும் மட்டுமே இந்த கருப்பண்ண சாமி தந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது அந்த சோகத்திலும் சோதனையிலும் நான் உனக்காக உன் கூடவே இருந்து கொண்டு உன்னை மெல்ல மெல்ல செதுக்கி கொண்டு இருந்தேன் என்று புரிந்துவிட்டதா? இதோ வருகின்ற வருத்தங்களையும் வருகின்ற கவலைகளையும் நீ என் கையில் ஒப்படைத்து விடு. உன் பாரத்தை தான் உனக்கு பதிலாக நான் சுமக்க தயாராகி விட்டேனே. இந்த ஒரு நிலைக்கு அடைவதற்காய் இவ்வளவு காயப்பட்டோம் கஷ்டப்பட்டோம் என்று எண்ணுகின்றாய். என் பிள்ளையை, வெற்றி பெறுவது என்பது எளிதான ஒன்றுதான். அதை நான் இல்லை என்று சொல்வதில்லை. ஆனால் அந்த வெற்றியை தக்க வைப்பது என்பது எவ்வளவு அரிதான விஷயம் தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உனக்கு தர வேண்டும் என்றால் உனக்கு பல்வேறு கட்ட சோதனைகள் அங்கு நடந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் தான் சொல்கிறேன், சோதனைகளை கடந்து வந்தால்தான் உன்னை சரித்திர சாதனைக்குள் அழைத்துச் செல்ல முடியும் என்பதற்காகவே இந்த சோதனையை உனக்கு தந்திருக்கின்றேன். உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ எப்பொழுதும் கவனித்துக் கொண்டு இருக்காதே. அவர்கள் என்ன செய்கிறார்கள், இவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களிடம் அது இருக்கிறது, இவர்களிடம் இது இருக்கிறது, என்னிடம் மட்டும் ஒன்றும் இல்லையே என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம். உன்னிடம்தான் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேனே, உன்னிடம்தான் இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையே நீ நிராகரித்தவர்களையும் உன்னை விட்டு விலகியவர்களையும் உன்னை வெறுத்து விட்டவர்களையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? எவ்வளவு வேலைகள் வந்தாலும் இந்த அப்பன் கருப்பனை கரத்தினை நீ கெட்டியாக பிடித்துக்கொள், நீ கெட்டியாக கரம் பற்றிக்கொள். மீதியே நான் பார்த்து கொள்கிறேன். எவ்வளவு பெரிய வேலையிலும் உனக்காக நான் துணை நின்று கொண்டு இருப்பேன். உன்னை சங்கடங்களில் இருந்து கீழே விழ வைப்பதே கிடையாது என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். என் தங்கமே, நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்குத்தான் உனக்கு அதிசயத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தருவதற்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்று உனக்கு முன்னால் சென்று உனக்கான வழிகளை செயல்படுத்தி கொண்டு இருக்கும்போது எதை பற்றியும் யாரை பற்றியும் நீ கருத்தில் கொள்ள வேண்டாம். உன்னை விட்டு விலகியவர்கள் அப்படியே சென்று விட்டார்களோ என்று எண்ண வேண்டாம். இதோ உன்னை விட்டு விலகியவர்கள் தானாகவே தேடி வரும் சூழ்நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் எந்த சலனத்தையும் நீ வைத்து கொள்ளாதே. சங்கடங்களும் சஞ்சலத்தையும் மனதோடு வைத்து கொண்டு இருந்தால் உன் காரியத்தில் வெற்றியடைய முடியாது. என் பிள்ளையே, வருகின்ற காலங்கள் வந்ததாகவே இருந்துவிட்டு போகட்டும். உனக்கான விஷயம் எப்படி நடக்கும் ஏது நடக்கும் என்று தெரியாமலே பல்வேறு கட்டத்திற்கு பல்வேறு குழப்பத்திற்கு நீ ஆளாகி கொண்டிருந்தாய். அந்த குழப்பங்கள் எல்லாம் தீர்வதற்கான நேர காலம் வந்துவிட்டது. யாரெல்லாமோ என்னென்னலாமோ சொல்லிவிட்டு போயாச்சே என்று நஞ்சு மறந்தவர்களை எண்ணி உன் மனமும் வருந்த வேண்டாம். அவர்கள் அப்படித்தான் என்று நீ கடந்து விட்டு வா. சில பேர் புரிந்து கொள்ள தருணமும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் தங்கமே, எவர்கள் எப்படியாயினும் சரி, எந்த நிலையை அடைந்தாலும் சரி, என் பிள்ளை இறுதியில் என்னை நம்பி வந்துவிட்ட போதில் உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு துளியளவு கூட கிடையாது.
உன்னை சந்தோஷத்தை படுத்துவதற்கும் உன்னை ஆரவாரப்படுத்துவதற்கும் உன்னை மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பதற்கும் தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ எதை நினைத்து என்னிடத்தில் வந்தாயோ, எதற்காக என்னிடத்தில் வந்தாயோ அதை நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையை, உன் வேண்டுதலுக்கான முழு பலனையும் அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. கவலைகளை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டிவிட்டாய். இதுதான் வாழ்க்கை என்று யதார்த்தத்தையும் புரிந்து கொண்டு விட்டாய். இனி வருகின்ற மாற்றங்கள் உனதாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கை நிலையை முழுமையாக உணர்ந்து கொள். யார் என்ன சொன்னாலும் சரி, அத்தனையும் என் பிள்ளைகள் தாங்கிக் கொண்டு உன் கண்ணீரை உள்ளடக்கி வைத்து கொண்டு இதற்கு மேல் முடியவே முடியாது கருப்பனே என்று என்னிடம் கண்கலங்கி வந்த பிறகு உன்னை நான் கையேந்தாமல் விடப்போவதே கிடையாது. என் பிள்ளையே, என்னிடம் அடியேந்தி விட்டாய், இந்த அப்பனிடம் அடியேந்தி விட்டாய். இனியும் உன் மனதிற்குள் தர்ம சங்கடத்தை நான் உண்டாக்கப் போவதே கிடையாது. யார் சொல்லியும் சரி, யார் சொன்னாலும் சரி, இனி உனக்கு தர வேண்டியது, உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு சேர்ப்பது நானாகத்தான் இருக்கப் போகிறேன். எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை அப்படி செய்வதற்கான ஒன்றை உருவாக்கிவிட்டேன். மனதில் மாற்றத்தை நீ ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாய். எந்த ஒரு விஷயத்திலும் நான் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து விட்டாய். இனியும் உன்னை நான் கைவிடப் போவதும் கிடையாது, உன்னை கண்கலங்க வைக்கப் போவதும் கிடையாது. நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்கு பேரதிசயத்தை நான் தருவதற்கு, உனக்கான அதிர்ஷ்டத்தினை தருவதற்காக இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும் போது நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி வியக்கத்தான் போகிறாய். மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் தருணமும் இங்கு வந்து விட்டது. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி எந்த நிலையிலும் நான் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்ற நிலையை உருவாக்குவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். மனதின் மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்ட போதிலும் எதற்காக என் தங்கமே உன் மனதில் குமுறல்களை வைத்து கொண்டு இருக்கின்றாய்? நிலையாக என்னை நம்பிக்கொண்டிரு, நிச்சயம் வெற்றி பெறுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைத்ததை அள்ளி தரவே இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.